ஒரு நாளைக்கு 80 முடிக்கும் மேல் கொட்டுதா? அப்போ இந்த பிரச்சனை உங்களுக்கும் இருக்கலாம். ஜாக்கிரதையாக கையாளுங்கள். தலைமுடி உதிர்வு என்பது அனைத்து பாலினத்தாருக்கும் அனைத்து வயதினருக்கும் சந்திக்கும் பொதுவான பிரச்சனையாக மாறிவிட்டது. அதனை மையமாக வைத்து மாபெரும் சர்வதேச சந்தை வளர்ந்துள்ளது. விலை உயர்ந்த கூந்தல் பராமரிப்பு பொருட்களை பயன்படுத்தி உங்கள் தலைமுடி உயர்வதை தடுக்க முடியவில்லையா? தரையில் மற்றும் உங்கள் ஆடைகள் முழுவதும் சிறிது சிறிதாக முடிகளை பார்த்து சோர்ந்து போயிருக்கிறீர்களா? ஆமெனில் உங்கள் தலையில் இருந்து முடி உதிர்வதற்கான சரியான காரணங்களை பிடிக்க நீங்கள் தவறிவிட்டீர்களா? சராசரி நாம் ஒரு நாளைக்கு சுமார் 80 முடிகளை இழக்கிறோம். இது சாதாரணமாக கருதப்படுகிறது. ஆனால் தினமும் இந்த எண்ணிக்கையை அதிகமாக முடி உதிர்வதை நீங்கள் கவனிக்க வேண்டியுள்ளது. உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும் பிற காரணிகளை தேட வேண்டிய நேரம் இது. எந்தெந்த காரணங்களால் முடி உதிர்வு ஏற்படலாம் என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளுங்கள். ஹார்மோன் மாற்றங்கள். நம் வாழ்நாள் முழுவதும் நமது ஹார்மோன்கள் ஏற்ற இறக்கத்துடன் உடலில் பல மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன. குறிப்பாக கர்ப்பம் மற்றும் பிரசவத்தின் போது ஏற்படும் ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகள் முடி உதிர்தலுக்கு கணிசமாக பங்களிக்கிறது. தைராய்டு ஏற்றத்தாழ்வுகள், மெனோபாஸ் போன்றவை முடி உதிர்வதற்கு சில முக்கியமான காரணங்களாக சொல்லப்படுகிறது. தூக்கமின்மை அல்லது போதுமான மணி நேரம் தூக்கமில்லாதது முடி உதிர்தலுக்கு வழிவகுக்கும். இது உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் பாதிக்கிறது மற்றும் தூக்கமின்மை மயக்கம் போன்ற சிக்கல்களுக்கு எளிதில் பாதிக்கப்படுவதை அதிகரிக்கிறது. இது படிப்படியாக வழுக்கையில் முடிவடைகிறது. நமது தற்போதைய வாழ்க்கை முறை நமது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பாதிக்கிறது. மன அழுத்தம் அதிகரிப்பிலிருந்து நம் உடலை சமநிலையிலிருந்து நழுவச் செய்து இதய நோய்கள், எடை அதிகரிப்பு மற்றும் தொடர்ச்சியான தலைவலி போன்ற பல உடல்நலச் சிக்கல்களுக்கு வழிவகுக்கிறது. மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கடுமையான முடி உதிர்வு ஏற்படும். மன அழுத்தம் உங்கள் முடி சுழற்சியை அதிர்ச்சிக்குள்ளாக்குகிறது, மேலும் முடி உதிர்வை அதிகரிக்கிறது. ஆண்களுடன் ஒப்பிடுகையில் பெண்கள் ஒரே மாதிரியான வடிவத்தில் முடி உதிர்வை அனுபவிக்கிறார்கள். அதாவது உச்சந்தலையில் முழுவதும் முடி உதிர்வை அனுபவிக்கிறார்கள். ஆனால் ஆண்கள் சில தனித்துவமான வடிவத்தில் முடியை இழக்க வாய்ப்புள்ளது. ஆண்களும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாட்டால் பாதிக்கப்படுகின்றனர். இது முடி உதிர்தலின் பாதிப்பதற்கான காரணமாக கருதப்படுகிறது. அலோபீசியா என்பது முடி உதிர்வை ஏற்படுத்தும் ஒரு தன்னுடல் தாக்க நோயாகும். நீங்கள் சிறிய வட்டமாக திட்டுகளில் முடியை இழந்தால் அது அலோபீசியா அரேட்டா என்று அழைக்கப்படுகிறது. உங்கள் தலையில் உள்ள அனைத்து முடிகளையும் இழந்தால் அது அலோபீசியா டோட்டலிஸ் என்று அழைக்கப்படுகிறது. அலோபீசியா எதனால் ஏற்படுகிறது என்பது தெளிவாக தெரியவில்லை. அலோபீசியா உங்கள் புருவங்கள், கண் இமைகள் அல்லது மற்ற உடலின் மற்ற பாகங்களிலிருந்து முடியை இழக்கச் செய்யலாம். அலோபீசியாவுக்கு பிறகு முடி மீண்டும் வளரும், ஆனால் அது எப்போது என்று நிச்சயம் கிடையாது. ஸ்டீராய்டு ஊசிகள் அல்லது ஆட்டோ இம்யூன் நிலைமைகளுக்கான மருந்துகள் போன்ற சில சிகிச்சைகள் புதிய முடி வளர்ச்சியை தூண்டும். இதனால் நீங்கள் இந்த கோடை காலத்தில் உங்களுடைய முடியை பாதுகாத்துக் கொள்வதின் அவசியத்தை புரிந்து கொள்ளுங்கள்.